உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசானது ஸ்டாம்ப் டியூட்டியை முத்திரைத்தாள் கட்டணத்தை மீண்டும் அதிகரித்துள்ளது. இந்த உயர்த்தப்பட்ட முத்திரைத்தாள் கட்டணமானது வருகின்ற 3/5/2024 முதல் அமலுக்கு வருகிறது. ஏற்கனவே வசூலிக்கப்பட்ட முத்திரைத்தாள் கட்டணம் மற்றும் இந்த புதிய முத்திரைத்தாள் கட்டணம் எவ்வளவு என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். மிக முக்கியமாக மக்களுக்கு பயன்படக்கூடிய என்னென்ன முத்திரைத்தாள் கட்டணமானது உயர்த்தப்பட்டுள்ளது, அதனுடைய விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் உயர்த்தப்பட்ட முத்திரைத்தாள் கட்டணத்தினுடைய முழு விவரமும் அதனுடைய PDF link description பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுவோர் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளவும். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. முதலில் அடாப்ஷன், அதற்கு ஏற்கனவே ஸ்டாம்ப் டியூட்டியாக 100 ரூபாய் வசூலிக்கப்பட்டது. தற்பொழுது 10 மடங்கு அதிகரித்து 1000 ரூபாய் ஸ்டாம்ப் டியூட்டியாக வசூலிக்கப்படும். அஃபிடவிட், அதற்கு ஏற்கனவே 20 ரூபாயாக இருந்தது. தற்பொழுது 200 ரூபாயாக ஸ்டாம்ப் டியூட்டி அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே போல அக்ரிமெண்ட், ஒரு அக்ரிமெண்டை பதிவு செய்ய வேண்டுமென்றால் ஏற்கனவே 20 ரூபாயாக இருந்தது. தற்பொழுது 200 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு கேன்சலேஷன், ரத்து ஆவணத்திற்கு ஏற்கனவே 50 ரூபாய் வசூலிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது புதிய ஸ்டாம்ப் டியூட்டி விலையாக 1000 ரூபாய் வசூலிக்கப்படும். அதே போல காப்பி ஆஃப் எக்ஸ்ட்ராக்ட், ஒவ்வொரு காப்பிக்கும் ஏற்கனவே 20 ரூபாய் இருந்தது. தற்பொழுது 100 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதே போல டூப்ளிகேட், நகல் ஆவணங்களுக்கு ஏற்கனவே 20 ரூபாயாக இருந்தது. தற்பொழுது 500 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. Partition for non family members, குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இல்லாமல் வெளி நபர்களுக்கு இடையே ஒரு சொத்தை பாகப்பிரிவினை செய்யும் பொழுது அதற்கு 4% on value of separate share, ஏற்கனவே பழைய ஸ்டாம்ப் டியூட்டி வசூலிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது 4% on market value of separate share, ஏற்கனவே ஒவ்வொரு பாகத்திற்கும் 4% ஸ்டாம்ப் டியூட்டியாக வசூலிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது உள்ள ரிவைஸ்ட் ஸ்டாம்ப் டியூட்டியின்படி சொத்தினுடைய சந்தை மதிப்பில் அவருடைய பங்கிற்கு 4% ஸ்டாம்ப் டியூட்டி வசூலிக்கப்படும். அதே போல பார்ட்னர்ஷிப் டீட், அதற்கு ஏற்கனவே 300 ரூபாய் வசூலிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது 1000 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. அதே போல பவர் ஆஃப் அட்டார்னி, அதற்கு ஏற்கனவே 5 ரூபாய், 15 ரூபாய், 100 ரூபாய், 175 ரூபாய் என வசூலிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது 500, 500, 1000, 1000 ரூபாய் என உயர்த்தப்பட்டிருக்கிறது.
அதே போல பவர் ஆஃப் அட்டார்னி, ஒரு சொத்தை விற்பதற்கு பவர் கொடுக்கும் பொழுது மேற்படி அந்த பொது அதிகாரம் பெற்ற முகவருக்கு ஒரு தொகை கைமாறாக கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி பதிவு செய்ய வேண்டுமென்றால் பழைய ஸ்டாம்ப் டியூட்டி விதிகளின்படி எவ்வளவு கைமாறு தொகை கொடுக்கப்படுகிறதோ அந்த தொகையிலிருந்து 4% ஸ்டாம்ப் டியூட்டியாக வசூலிக்கப்பட வேண்டும். ஆனால் தற்பொழுது அந்த சொத்தினுடைய சந்தை மதிப்பில் 4% வசூலிக்கப்பட வேண்டும். அதே போல power of attorney within the family members, பவரானது குடும்ப உறுப்பினர்களில் ஒருவருக்கு கொடுத்து ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி பதிவு செய்ய வேண்டுமென்றால் தற்போது உள்ள விதிமுறையின்படி 1000 ரூபாய் ஸ்டாம்ப் டியூட்டி கட்ட வேண்டும். அதே போல பவர் ஆஃப் அட்டார்னி மூன்றாம் நபருக்கு ஒரு பவர் கொடுக்கும் பொழுது அதற்கு தற்பொழுது உள்ள நடைமுறையின்படி சொத்து மதிப்பில் தற்பொழுது உள்ள சந்தை மதிப்பின் அடிப்படையில் 1% ஸ்டாம்ப் டியூட்டியாக கட்ட வேண்டும். இந்த பிடிஎஃபினுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. முழு விவரத்தை தேவைப்படுவோர் பதிவிறக்கம் செய்து பார்த்து கொள்ளலாம். மேலும் இந்த ஸ்டாம்ப் டியூட்டி சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.